பழைய நாடாளுமன்றத்தில் சபாநாயகரின் பின்னால் தராசு இருந்தது என்றும், ஆனால் இப்பொழுது புதிய நாடாளுமன்றத்தில் சபாநாயகரின் பின்னால் தாமரைதான் உள்ளது. இதேபோல்தான் ஒரு பக்கமாக சபாநாயகர் நடந்து கொள்கிறார் என கடுமையான குற்றச்சாட்டை வைத்துள்ளார் திருச்சி சிவா.
அவைத்தலைவர் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியவர் தருவதில்லை. ஒரு சின்ன கருத்தை சொல்லலாம். பழைய நாடாளுமன்ற கட்டடத்தில் அவைத்தலைவருடைய நாற்காலிக்கு பின்னால் ஒரு தராசு சின்னம் இருக்கும். தராசு சின்னம் என்பது இருதரப்பும் சமமாக இருக்க வேண்டும் என்பது போல ஒரு பொருள். அது ஆங்கிலேயர்கள் வைத்துவிட்டு போன ஒன்று. ஆனால் இந்த புதிய நாடாளுமன்றத்தில் அவைத்தலைவர் நாற்காலிக்கு பின்னால் தாமரை மலர்கள் தான் இருக்கின்றனவே தவிர தராசு இல்லை. ஆக இது ஏதோ ஒரு அறிகுறி, ஒரு தரப்பாக இருக்கும் என்பதைப் போல ஒரு தோற்றத்தை தரக்கூடாது. அந்த நாற்காலி என்பது எப்படி பொதுவானது என்பதை கடந்த காலத்தில் பல பேர் நடந்து காட்டியிருக்கிறார்கள். இவரும் சில நேரங்களில் அதற்கெல்லாம் வாய்ப்பு தருகிறார். எல்லா நேரங்களிலும் இல்லை என்று சொல்வது கிடையாது. ஆனால் முக்கியமான நேரங்களில் எங்களுக்கு தருகின்ற வாய்ப்பு மறுக்கப்படுகின்றது. வேறு வழி இல்லை. எதிர்த்து குரல் கொடுத்தோம். கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்துகிறீர்கள் என்று குற்றம் சாட்டினார்கள். எனவே அமைதியாக வெளிநடப்பு செய்து உங்களை போன்ற ஊடகத்தின் மூலமாக ஊர் மக்களுக்கு சொல்வது ஒரு நியாயமான முறையில் விவாதங்கள் நடைபெறுகிற போது முதலமைச்சர் பேசினால் எதிர்க்கட்சி தலைவர் உட்காருவார், அவர் பேசுகிற போது இவர் பேசுவார். இதெல்லாம் சட்டமன்றத்தில் நடைபெறுவதைப் போல நாடாளுமன்றத்தில் பல முறை நடந்திருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.